உறவுகளுக்கு மீண்டும் எனது மாலை வணக்கம். நான் உங்கள் அன்பிற்குரிய குலசை மு. குமாரசாமி தேவர். இந்த இனம், இந்த தேவர் இனம், நமது இந்த முக்குலத்தோர் இனம், கள்ளர் மறவர் அகமுடையார் என்கிற மிகப்பெரிய விழுதுகளை கொண்ட நமது பேரினம் திராவிட இயக்கத்திலிருந்து வெளிப்பட்டு தனியாக ஒரு அமைப்பாக, ஒரு பலம் பொருந்திய ஒரு அமைப்பாக உருவாக வேண்டுமென்றால் என்னுடைய கணிப்புப்படி சுயநலம் அறவே இல்லாத ஒரு இயக்கம் இந்து முக்குலத்தோர் பாதுகாப்பு இயக்கம். ஒரு இனத்திற்காக மட்டுமே தன் மொத்தமான வாழ்க்கையும் இழந்த அருமைக்குரிய அண்ணன் மணக்கரை பேச்சுமுத்து தேவர் அவர்களுடைய இயக்கம் பல்வேறு வழக்கறிஞர்களை உருவாக்கிய இயக்கம், உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய இயக்கம். மறைமுகமாக பல நமது இனத்திற்கான இளைஞர்களை, சிறையில் வாடக்கூடிய இளைஞர்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றிய இயக்கம், காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய இயக்கம். நான் ஏற்கனவே சொன்னது போல முழுவதுமாக வாழ்க்கை இழந்த மனிதர். என்னுடைய என்கிட்ட கேட்டா என்னுடைய முதல் தேர்வு அண்ணன் பேச்சுமுத்து தேவர், இந்து முக்குலத்தோர் பாதுகாப்பு இயக்கம். இந்துன்னா மதவெறி பிடிச்ச இயக்கம் அல்ல இது. நமது சமுதாயம் இந்து சமுதாயம், முக்குலத்தோர் சமுதாயம் வந்து யாருமே வந்து கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ எல்லாம் கிடையாது. நம்ம இந்து முன்னோர் வழிபாட்டு சமுதாயம். அதற்காகத்தான் அவர் இந்த பெயரை பொருத்தி இருக்கிறார். அதன் பிற்பாடு இந்த தேசம் இந்திய தேசம், நமது பாரத தேசம் இந்து தேசம். 60 ஆண்டுகளாக காங்கிரஸ் என்கிற துரோக இயக்கம், கையாலாகாத இயக்கம், பொட்டைத்தனமான இயக்கம் இந்த தேசத்தை ஆண்டதால் தான் தேசத்தில் பல்வேறு வகையான மத கலவரங்கள், கொலைகள், படுகொலைகள், இலங்கையில் இருக்கக்கூடிய நமது உறவுகள், நமது தமிழ் உறவுகள் 3.5 லட்சம் உறவுகள் பலியானதற்கு காரணமான இயக்கம் காங்கிரஸ். அதற்கு கூட்டு சேர்ந்த இயக்கம், அதற்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுத்த இயக்கம் தெலுங்கர் திமுக இயக்கம். இவர்களெல்லாம் விரட்டணும், இவர்களெல்லாம் விரட்டணும், ஒரு அணியை கொண்டு வரணும். இது வந்து என்னுடைய முதல் தரமான ஒரு தேர்வு. இரண்டாம் கட்டமான ஒரு தேர்வு நேதாஜி சுபாஷ் சேனை, அன்பிற்குரிய அண்ணன். நிறைய பேர் உடனே சொல்லுவாங்க, அவர் வந்து எடப்பாடி கூட இருந்தார், எங்க இருந்தார். அவரை தான் நல்ல விஷயத்துக்கு வர விட மாட்டேங்கிறீங்களா, அவரை தான் எடுத்து விடுறீங்களா நிறைய பேர். அவரு பணத்தை வாங்கிட்டாரு, போலீஸுக்கு வந்து அவர் வந்து இன்ஃபார்மராக இல்லையா, அவரு அட்வொகேட்டு, ஹைகோர்ட் அட்வொகேட்டு, மதுரை உயர் நீதிமன்ற வழக்கறிஞர், டாக்டர் பட்டம் பெற்றவர். அவர் எதுக்கு இன்ஃபார்மரா இருக்கணும்? அவர் சாதாரணமான ஒரு வழக்கை சம்பாதிச்சுட்டு போய் சமாளிச்சுட்டு போயிருந்தா கூட ஏதோ இனம் நம்முடைய இனம் இல்லாம வேற எந்த ஒரு வழக்கை பார்த்துட்டு அவர் போயிருந்தா கூட ஒரு நாளைக்கு 5000 ரூபா குறைஞ்சபட்சம் அவர் வருமானம் பார்க்கலாம். 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா அவர் வருமானம் பார்க்கலாம். பெரிய வழக்கா இருந்தா மாதத்துக்கு 5 லட்சம் கூட பார்க்கலாம். நம்ம இனத்தையே அவர் தொட வேண்டாம், போயிருக்கலாமா? ஏன் அங்க வந்து சீரழியணும்? சொந்த பைசா போட்டுட்டு காருக்கு எரிபொருளை போட்டு கார் தமிழ்நாடு முழுக்க ஏன் சுத்தி வரணும்? அவரும் எத்தனையோ இளைஞர்களை காப்பாற்றியவர், இன்னும் காப்பாற்றி கொண்டிருக்கிறார், வழக்குகளுக்கு பணம் வாங்காமல். ரெண்டாவது. மூணாவது, நான் பழைய முந்தைய பதிவு, நான் மாலை நேர பதிவில் சொன்னது போல, பசும்பொன் பாசறை இரத்த தான கழகம் மதுரை அண்ணன் வில்லாபுரம் கண்ணன் அவர்கள் உருவாக்கியது. அந்த இயக்கத்திலிருந்து அந்த இயக்கம் சார்ந்த யாராவது 2-3 தலைவர்களை நாம் தேர்ந்தெடுக்கலாம். முதல் ஐயா நவமணி ஐயா, முன்னோடி ஃபார்வர்டு பிளாக் தலைவர், தேவர் பேரவை முன்னோடி மூத்த நிர்வாகி, தேவர் திருமகனார் அவர்களோடு பயணித்த ஒரு மிகப்பெரிய முதுபெரும் தலைவர் ஐயா நவமணி ஐயா அவர்கள். இன்றைய பொழுது புதுடெல்லி முதற்கொண்டு சென்னை முதற்கொண்டு அரசு சம்பந்தப்பட்ட தேவர் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு உரையாற்றி வரக்கூடிய, இன்று வரை இளைஞர் போல் சுற்றி திரிந்திருக்கக்கூடிய தலைவர் ஐயா நவமணி ஐயா அவர்கள். இவரை போன்ற தலைவர்களை எல்லாம் நாம் சேர்த்து இன்னும் ஆக எல்லா இயக்கமும் மோசமான இயக்கம்னு சொல்ல வரல. வசூல் இயக்கம் நிறைய இருக்கு. என்ன, கல்யாண வீட்டுல மட்டுமே அரசியல் பண்ற இயக்கம் இருக்கு, கோயில் கொடைகள்ல மட்டுமே அரசியல் பண்ணக்கூடிய இயக்கம் இருக்கு, சாவு வீட்டுல மட்டுமே அரசியல் பண்ணக்கூடிய இயக்கம் இருக்கு, இளைஞர்களை மட்டுமே தூண்டிவிட்டு அவங்க மேல வழக்குகளை தொடுக்கக்கூடிய, வழக்குகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இயக்கங்கள் நிறைய இருக்கு. 10-15 இளைஞர்கள், 20 இளைஞர்களை கையில வச்சு அவங்களுக்கு மாச சம்பளம் கொடுத்து அரசியல் செய்யக்கூடிய இயக்கம் தேவமார இயக்கம் நிறைய இருக்கு. அவங்க எல்லாம் சொல்ல வந்தாங்க, அந்த மாதிரி இயக்கத்துல கூட நல்லவன் இருப்பான், எடுங்க, அதுல இருந்து நல்லவங்களை எடுங்க, எடுத்து இந்த மூணையும் கலந்து உருவாக்கி கொண்டு வாங்க. இளைஞர்கள் மொத்தமா சேர்ந்து இங்க வருவான். எந்த இயக்கத்துல இருந்தவனா இருந்தாலும் சரி இங்க வருவான். அப்புறம் களத்தை சந்திப்போம். அதுக்கப்புறம் களத்தை சந்திக்கலாம்.